நீ ஏன் தனியாக பண்ணிட்டு இருக்கியே? உங்கள் அம்மா எங்க?
கோவிலுக்கு போயிருக்காப்பா.
அவ கோயிலுக்கு போட்டு நேராக இங்கே வரமாட்டா. ஒவ்வொரு ஆற்றுக்காக போய் அவள்கிட்டலாம் ஒவ்வொரு விஷயமா சொல்லுவா. மெட்ராஸில் நான் இதை பார்த்தேன் அதை பார்த்தேன், நங்கநல்லூர் பெரிய ஆஞ்சநேயரை பார்த்தேன், ட்ரிப்ளிகேனில் பெரிய மீசை வச்ச பார்த்தசாரதியை பார்த்தேன், இதெல்லாம் சொல்லிட்டு தான் வருவா. சென்னை பிரதாபங்கள்லாம் சொல்ல வேண்டாமா எல்லார்ட்டையும்?
நீங்க இங்க இருக்கேளா?
ஆ
நான் ஆத்து உள்ள பூரா தேடிட்டு இருந்தேன்.
சொல்லுமா,
மாமா, நான் இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறேன்.
என்னம்மா அவசரம்? இன்னும் 2 நாள் இருந்துட்டு போலாமே.
இல்லை மாமா, உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்ன உடனே ஆஃபீஸில் எல்லா வேலையும் அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். இன்னொரு தடவை வந்து சாவகாசமாக இருந்துட்டு போறேனே.
சரிம்மா, ஜாக்கிரதையாக போயிட்டு வா.
ம்
அப்பா அம்மாலாம் ரொம்ப விசாரிச்சேன்னு சொல்லு.
ம் சரி மாமா, நீங்களும் உங்கள் உடம்பு ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. வெயிலில் தேவையில்லாமல் அலையாதீங்கோ.
ம் ம்
லக்ஷ்மி, நான் போயிட்டு வரேன்.
ம் ம்
அப்பாவை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோ. அப்புறம் ஸ்கூலில் உனக்கு லீவ் சொல்லி வைக்கிறேன். அப்பாவுக்கு உடம்பு குணமானதும் வந்து சேரு.
கோதை, நான் தான்.
தெரியும், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், சரியா? நீயும் அதிகமாக வெளியில் போகாமல் ஆற்றுல இருந்து அப்பா ஜாக்கிரதையாக பார்த்துக்கோ.
சரி கோதை.
சரி, அத்தை வந்ததும் சொல்லிடுங்கோ.
ஆ
நான் நைட்டுக்கு புறப்படுறேன் மாமா.
சரி, பஸ் ஸ்டாண்டுக்கு நானும் வந்து உன்னை வழி அனுப்புகிறேன்.
சரி மாமா.
ஆ அப்புறம் ராத்திரி பஸ்ஸில் பயணம் பண்ணோம், அதனால் கொஞ்சம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கோ. ஆ ஆ பாத்தியா கோதையே, எவ்வளோ பொறுப்பா எவ்வளோ பாசத்தோடு பேசிட்டு போகிறேன்னு.
சரி மாமா, சரி.
அவ போக போகிறா, இன்னும் கொஞ்ச நாளா நீயும் புறப்பட்டுருவ. அப்புறம் மறுபடியும் எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும்.
ஐயோ என்னப்பா?
என்ன அனந்து, பேப்பர் படிச்சுட்டு இருக்கியா?
பார்த்தா எப்படி தெரியுது?
சரிடா, இன்னைக்கு என்ன நியூஸ் பேப்பர்ல?
ஆமா, புதுசா என்ன போட போறான்? அதே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, அவ்வளவுதான்.
வா,
ஆமா, மன்னி காஃபி கலந்தாச்சா?
அவ வெளியில போயிருக்கா.
வெளியில போயிருக்காளா?
ஆமாண்டா, கோயிலுக்கு போயிருக்கா.
காலை வேளையில எங்க போயிருக்கா? இப்ப என்ன கோயில்ல? சரி சரி, நானே போய் காஃபி கலந்து சாப்பிட்டுட்டு.
சரி சரி, போய் எடுத்துன்னு வா.
உனக்கு காப்பி வேணுமா? கலந்து எடுத்துன்னு வரேன்.
டேய் இரு, ஒரு நிமிஷம் உட்காரு.
நீயும் ஜானகியும் உப்பிலியப்பன் கோயில் போட்டு வந்த இல்லையா?
ஆமா,
அதை பத்தி என்கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாமா? தரிசனம் எல்லாம் நல்லா இருந்ததா?
திவ்ய தரிசனம்.
ஆ.
என்ன பார்க்க வரத்துக்கு உனக்கு இவ்வளவு வருஷம் ஆச்சா அனந்து, இது உனக்கே நன்னா இருக்கான்னு பெருமாளே என்னை பார்த்து கேட்கிற மாதிரி தோணித்துடா.
ம்
எனக்கு என்னவோ உண்மையை சொல்ல போனா உப்பிலியப்பன் கோயிலை நாம மிஸ் பண்றோமோன்னு தோன்றது.
ம் எனக்கும் அப்படிதான். ரொம்ப நாளாக உப்பிலியப்பன் கோயில் போய் பெருமாளை சேவிச்சுட்டு வரணுங்கிறது, ஆனால் நடக்கவே இல்லை. பழசெல்லாம் ஞாபகம் வந்துருமோன்னு ரொம்ப பயமா இருக்கு.
அது சரி, பத்தியா சொல்ல மறந்துட்டேனே, நானே அங்க பயந்து போயிட்டேன்.
என்ன? எதுக்கு?
அங்க உப்பிலியப்பன் கோயில்ல உள்ள போய் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வெளியில வரோம், கோவில் வாசல்ல தேசிகாச்சாரி நிற்கிறார்.
ஆ
நான் தான் அவரை பார்த்தேன். நல்ல வேளை தேசிகாச்சாரி என்ன பார்க்கல. அவர் கண்ணில் படாம கோவிலுக்குள்ள போய் ஓடி ஒளியறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுத்து. அண்ணா அண்ணா, நான் சொன்னதை காதுல வாங்கிட்டியா இல்லையா?
ஆ உன்னை மட்டும் தேசிகாச்சாரி பார்த்துருந்தாருன்னா நீ ஜானகியும் கூடயே வச்சுட்டு அவர்கிட்ட எல்லாத்தையும் உளறி கொட்டியிருப்ப. நல்ல காலம் ஜானகிக்கு அவனை பற்றி நாம் இவ்வளவு நாள் கட்டி காப்பாற்றி வந்த ரகசியம்லாம் அவனுக்கு தெரிஞ்சு போயிருக்கோம். பெருமாள் தான் காப்பாத்தினார்.
அது என்னவோ வாஸ்தவம் தான். தேசிகாச்சாரிய பார்த்த உடனே நான் ஓடி போய் ஒளிஞ்சிக்கலான்னு பார்க்கிறேன். ஆனா இந்த பைய ஜானு இருக்கானே, அவர் கூடவே ஒரு பொண்ணு வந்திருந்தது. அந்த பொண்ணை பார்த்து ஹாய்ன்னு கையாட்டின்னு கிட்ட போயிட்டான். அந்த பொண்ணும் தேசிகாச்சாரி கிட்ட நம்ம ஜானுவை அறிமுகப்படுத்தி வச்சா. எனக்கு பயம், ஜானு ஏதாவது உளறிட்டு போறானோன்னு நான் பயந்துட்டு இருந்தேன். நல்ல வேளை அவன் என்ன மாதிரி இல்லை. நான் தெரிஞ்சே உளருவேன், அவன் தெரியாம கூட உளரல. ரொம்ப சமத்து.
எனக்கும் அப்படிதான் ஆச்சு. நீ தேசிகாச்சாரியை பார்த்து ஓடி ஒளிஞ்ச மாதிரி நானும் ஒரு நாள் ரங்கநாயகியை பார்த்து ஓடி ஒளிஞ்சுன்னு இருந்தேன். அப்போ ஜானகி என்ன பண்ணான் தெரியுமோ? நேராக அவள்கிட்ட போய் பேச ஆரம்பிச்சிட்டான். எங்கே எதையாவது சொல்லிட போறோன்னு நான் பயந்துட்டே இருந்தேன்.
அது சரி, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த கண்ணாமூச்சி ஆட்டம்?
ஜானகிக்காக, அவனோட நல்ல வாழ்க்கைக்காக நாம் இந்த கண்ணாமூச்சி ஆட்டத்தை கடைசி வரைக்கும் ஆடித்தான் ஆகணும்.
என்ன தாத்தா, என்ன ஆட போறேல்?
கண்ணாமூச்சி ஆட்டம்.
என்னது?
அது ஒன்றும் இல்லைடா, அனந்து ஏதோ வளர்றான். இந்த டிவியில் ஏதோ ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம், அதை பற்றி பேசிட்டு இருந்தோம், அவ்வளோதான்.
ஓ சரி சரி. பாட்டி எங்க?
பாட்டி கோயிலுக்கு போயிருக்கா.
ஜானு, உனக்கு காஃபி வேணுமோனா காஃபி கலந்து எடுத்துன்னு வரேன்.
ம் தாத்தா, வயசான காலத்துல பாட்டி எதுக்கு தனியா கோயில் காமிச்சிருக்காள்?
ஆ
நீங்களும் கூட போயிட்டு வர வேண்டியது தானே?
இல்லடா, தான் நினைக்கிறது எதுவுமே நடக்கலைங்கிற பயத்தில் பெருமாளுக்கு நெய் விளக்கு ஏற்ற போயிருக்கா.
பாட்டி அனாவசியமா கவலைப்பட்டு இருக்கா? பாட்டி எதை ஆசைப்பட்டாலும் நிச்சயமா நடக்கும். எனக்கு நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும், அதான் முக்கியம். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். அப்பா ஆக்சிடென்ட் பத்தியோ இல்லை அம்மா பத்தியோ நான் எதுவுமே கேட்க மாட்டேன். உங்களை வேதனைப்படுத்தவும் மாட்டேன் தாத்தா.
காப்பி கலக்கிறது நினைக்கிற மாதிரி அவ்வளவு ஒன்றும் சுலபம் இல்லை, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. அண்ணா காஃபி.
ம்,
சித்தப்பா உட்காருங்க.
பரவாயில்ல, நீ உட்கார்ற.
உட்காருங்க சித்தப்பா.
ஜானு காஃபி எடுத்துக்கோ.
ம், Thank you.
ஏண்டா காஃபி கலந்து வந்ததுக்கு எதுக்கு thanks? உண்மையை சொல்ல போனா நான் கலந்து வந்த காப்பியை நீங்க சாப்பிட்றீங்களே, அதுக்கு நான் தான் thanks சொல்லணும். என்னன்னா
நீ சொல்றது ரொம்ப ரைட்டு. ஏன்னாக்கா நீ கலந்த லட்சணம் அந்த அழகுல தான் இருக்கு.
ஆமாம் சித்தப்பா, ரொம்ப மோசமாக தான் இருக்கு. சரி, எனக்கு நாழி எடுத்து வயிற்று வர கலக்கிறது, நான் வரேன்.
நீ கிளம்பு.
கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும், கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.
ரங்கம், கோதை வந்துட்டா.
கோத வாடி கோத, வா வா வா. இன்னைக்கே நீ வருவியோ மாட்டியோன்னு நான் நினைச்சுட்டே இருந்தேன்.
கோதை, அத்திம்பேர் நன்னா இருக்காரா? அங்க ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
இல்லப்பா, அத்திம்பேருக்கு இப்ப பரவாயில்ல.
அப்பா மயக்கம் அது இதுன்னு என்னமோலாம் சொல்லி எல்லாரையும் பயமுறுத்தி விட்டுட்டாருடி. ஆமா, அத்திம்பேருக்கு என்னவா? டாக்டர் என்ன சொல்றார்?
அது ஒண்ணும் இல்லம்மா, அத்தையும் லக்ஷ்மியும் சென்னைக்கு கிளம்பி வந்ததுல இருந்து அவர் வேளா வேலைக்கு சரியா சாப்பிடல.
நாராயணா, இவருக்கு என்ன தலையில எழுத்து இப்படி இருக்கணும்னு? சரி வா வா, எல்லா விஷயத்தையும் சொல்லு.
ஏன் கோதை, அத்திம்பேருக்கு சுகர் பிரஷர் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லையே?
இல்லப்பா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நார்மல் தான், ஆரோக்கியமா தான் இருக்கார். அத்திம்பேர் அன்னைக்கு மயங்கி விழுந்ததுக்கு காரணம் அவர் சரியா சாப்பிடாதது மட்டும் இல்ல,
வேற என்னதானாண்டி?
அவர் சென்னைக்கு புறப்பட்டு வந்து லக்ஷ்மியும் சாராவையும் பார்க்க போறோம் அப்படிங்கிற ஒரு படபடப்பு, அதால ஏற்பட்ட டென்ஷன், அதான் மயங்கி விழுந்திருக்கார்.
அதான் அத்திம்பேருக்கு பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாலே கோதை, அப்புறம் இன்னும் கவலைப்பட்டு இருக்கேள்?
அத்திம்பேர் மாதிரி நல்லவாளுக்கு மனசுலையும் உடம்புலையும் எந்த குறையும் வரக்கூடாது அமுதா. அவரை போய் அந்த பெருமாள் ஏன் தான் இப்படி சோதிக்கிறாரோ தெரியல.
நமக்காக தான்ப்பா.
என்ன அமுதா இப்படி பேசுற? உன்னை நாங்க இப்படியா வளர்த்தோம்? எங்க மேல எவ்வளவு கோபம் இருந்தாலும் அத்திம்பேரோட உடம்போ மனசோ கெட்டு போகணும்னு நாங்க ஒரு நாள் நினைச்சதும் இல்ல, நம்ம நினைக்கவும் கூடாது. நீ என்னடான்னா இப்படி பேசுறியே?
அம்மா, நான் என்ன சொன்னேன்னு புரிஞ்சுக்காம நீ கோச்சிக்கிற. அத்திம்பேர் இங்க சென்னைக்கு வந்தா நமக்கெல்லாம் என்ன ஆகும் ஏதாகும்னு பயந்துன்னு இருக்கோமோன்னு. அதனாலதான் அத்திம்பேருக்கு லேசா உடம்பு முடியாதபடி பண்ணி அவரை சென்னைக்கு வர விடாம பெருமாள் நம்மளை காப்பாத்திருக்காருமா.
அட கண்ணா அமுதா, ஐயோ என்ன மன்னிச்சுக்கூடா, என் புத்தி இருக்கே, என்ன மன்னிச்சுக்கூடா கண்ணா, நான் என்னமோ நினைச்சுட்டேன், நீ இவ்வளவு அழகா பேசுறியே.
பரவாயில்லம்மா. சரி கோதை, நீ லக்ஷ்மியை சென்னைக்கு அழைச்சிட்டு வந்தியா?
அட பாருமா, தான் வருங்கால பொண்டாட்டிய பத்தி எவ்வளோ அக்கறையா விசாரிக்கிறான். என்னன்னா என்ன விஷயம்?
என்னடி அவன் சீரியஸா பேசின்னு இருக்கான், நீ என்னமோ அவனை கலாட்டா பண்ணிட்டு இருக்கியே. சரி, லக்ஷ்மிய கூட்டின்னு வந்தியா இல்லையா, என்னாச்சு?
இல்லம்மா, லக்ஷ்மி அழைச்சிட்டு வரல.
ஏன்?
என்ன கோதை, எதுக்காக லட்சுமியை விட்டுட்டு வந்த?
இல்லப்பா, அத்திம்பேரை விட்டுட்டு வர முடியாதுன்னு லக்ஷ்மி பிடிவாதமா சொல்லிட்டா.
இல்ல கோதை, அவ அப்படி சொல்லுவதா அது நியாயம். இருந்தாலும் நீ ஏதாவது பக்குவமா பேசி அவளை கூட்டின்னு வர வேண்டியதானே?
இல்லம்மா, அவ பிடிவாதம் பிடிச்சதுனால மட்டும் நான் அவளை அங்கேயே விட்டுட்டு வந்துடல. கோமலா மாமியும் சாராவும் மும்பைக்கு போயிருக்காங்க இல்லையா, அவ திரும்பி வரதுக்கு முன்னாடி நான் லக்ஷ்மி அழைச்சிட்டு வந்தேனா அவங்க தனியால இருக்கணும். அதனாலதான் முதல்ல அவ மும்பைல இருந்து திரும்பி வரட்டும், அதுக்கப்புறம் லக்ஷ்மி எப்படியானும் பேசி அழைச்சிட்டு வரலான்னு விட்டுட்டு வந்துட்டேன்.
லட்சுமியை விட்டுட்டு வந்ததுக்கு என்ன அழகான காரணத்தை சொல்றா. இதை புரிஞ்சுக்கோ ரங்கா. இதோ பாரு, கோதை எது செஞ்சாலும் சரியா செய்வா.
கோதை, அத்திம்பேர் வேற எதுவும் சொல்லலையா?
வேற அத்திம்பேர் ஒன்றும் சொல்லலையேம்மா. இன்ஃபேக்ட் உங்க ரெண்டு பேர்கிட்டயும் பேசினதுல அத்திம்பேருக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களை பத்தி ரொம்ப பெருமையா பேசின்னு இருந்தார்.
உன் அப்பா அம்மா யாருன்னு தெரியாதனால அப்படி பேசியிருந்தார், தெரிஞ்ச அப்புறம்தான் இருக்கு.
எப்ப பாரு எதையாவது கற்பனை பண்ணிட்டு பயந்துட்டு இருக்கிறதே உன் வேலையா போயிடுது. கோதை, உப்பிலியப்பன் கோயிலுக்கு போய் பெருமாளை சேவிச்சுண்டியோ?
ஓ, அத்திம்பேர் தான் அழைச்சிட்டு போனார். வழக்கம் போல நல்ல திவ்ய தரிசனம்பா. அப்புறம் சொல்ல மறந்து போயிட்டேனே, உப்பிலியப்பன் கோவில் வாசல்ல நம்ம ஆர்ஜே ராமனை பார்த்தேன்.
அந்த பிள்ளை அங்க எங்க வந்தா?
உப்புளி அப்பனை தரிசிக்கிறதுக்கு தாமா. அதுல பாரேன், இந்த தடவை உப்புளி அப்பனை சேவிக்க வரும்போது அன்னைக்கு தாத்தாவை தொலைச்ச மாதிரி இப்ப சித்தப்பாவை தொலைச்சிட்டு தேடிட்டு இருந்தார்.
ஓ, இவ குடும்பத்துல எல்லாரும் இப்படிதானா? அன்னைக்கு தாத்தா, இன்னைக்கு சித்தப்பாவா? சரி சரி.
அத்திம்பேர் ஆர்ஜே ராமனை பார்த்தாரோ?
ஆ, பார்த்தாருப்பா. பார்த்து கொஞ்ச நேரம் அவரோட பேசிட்டே இருந்தார். அவருக்கு ராமனு கூட ரொம்ப புடிச்சு படுத்துப்பா.
அதுல என்ன சந்தேகம்? அவன் இருக்கிற சமத்துக்கு அவன் எல்லார் மனசுலயும் இடத்த பிடிக்கதான் செய்வான்.
ஏமா கோத, ஆர்ஜே ராமன் அத்திம்பேர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது காணாம போனான்னு சொல்லி அவன் சித்தப்பா வந்தாரா இல்லையா?
இல்லப்பா, நாங்க பேசி முடிச்சு புறப்படுற வரைக்கும் அவர் வரவே இல்லை. இவர் தேடிண்டே தான் இருந்தார். ஐயோ,
சரிடி, ராத்திரியெல்லாம் வண்டியில வந்துட்டு டயர்டா இருப்ப, போய் குளிச்சுட்டு வா, நான் சாப்பாடு தயார் பண்றேன்.
சரி. ஆ, அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம்.
என்னடி?
அப்பா, நான் மருதூருக்கு போய் உங்க ஃப்ரெண்டு தியாகராஜன் சாரை பார்த்தேன்ப்பா.
என்னடி இது? நீ போய் அவர் எதுக்கு பார்த்த? இருக்கிற பிரச்சனை போறாதா?
அப்படி இல்லம்மா, எனக்கு என்னவோ அவரை பார்க்கணும்னு தோணுத்து, அதான் ராஜபாண்டி மாமாவை அழைச்சிட்டு போய் அவரை பார்த்தேன். ராஜபாண்டி மாமா என்னை அவர் ராகவனோட பொண்ணுன்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார். தியாகராஜன் சாருக்கும் அவர் அம்மாவுக்கும் என்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். உங்களை கூட ரொம்ப விசாரிச்சாருப்பா.
தியாகம் அவன் அம்மாவும் எனக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்காங்க. நான் தான் அவங்களுக்கு எதுவுமே பண்ணல.
அப்பா, லக்ஷ்மியை வளர்த்து ஆளாக்கின அத்திம்பேரும் அத்தையும் அவ மேல எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்காளோ அதே அளவுக்கு பாசம் லக்ஷ்மியை பார்க்காமலே தியாகராஜன் சாரும் அவர் அம்மாவும் லக்ஷ்மி மேல வச்சிருக்காங்கப்பா. ஒரு கோவில் தெய்வத்தோட வருகைக்காக காத்துட்டு இருக்கிற மாதிரி அந்த வீடே லக்ஷ்மியோட வருகைக்காக காத்துட்டு இருக்குப்பா.
நீ சொல்றது எனக்கு புரியுறது கோதை. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் லட்சுமியை பத்தின உண்மையை தியாகராஜன்கிட்ட சொல்றது ரொம்ப நல்லது.
அந்த நாள் சீக்கிரம் வரணும்னு பெருமாளை நானும் பிரார்த்தனை பண்ணிட்டே தான் இருக்கேன்.
உன் பிரார்த்தனை பழிச்சு நாமளா தியாகராஜன் சார் கிட்ட போய் லக்ஷ்மிய பத்தி சொல்றதுக்கு முன்னாடி அவரா லக்ஷ்மிய பாத்துடக்கூடாதுன்னு நான் பெருமாள் கிட்ட வேண்டின்னு இருக்கேன். ஏன்னா அப்படி நடந்ததுன்னா அது நமக்கெல்லாம் தான் அசிங்கம். நான் அவர் ஆத்துக்கு போயிருந்தப்போ அவர் ஃபேமிலி போட்டோவை பார்த்தேன். லக்ஷ்மி அப்படியே அச்சு அசல் அவ அம்மாவை உரிச்சு வச்சிருக்கா. நானே பார்த்து ரொம்ப ஸ்தம்பிச்சு போயிட்டேன். எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு வரும், நல்லதே நடக்கும்னு நம்புவோம்.
பனி துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவன கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.